தமிழ்நாட்டில் அதிக மழை பெய்யக்கூடிய 10 மாவட்டங்கள் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? வாங்க நான் உங்களுக்கு சொல்றேன். 10ஆம் இடத்துல கடலூர் தான் இடம் பிடிச்சிருக்கு. கடலோர பகுதி என்பதாலேயே அதிக கனமழையை எதிர்கொள்கிறது. 9வது இடத்துல கள்ளக்குறிச்சி தான் இடம் பிடிச்சிருக்கு. வடகிழக்கு பருவமழை காலங்களில் கனமழையை எதிர்கொள்கிறது. 8ஆம் இடத்துல வேலூர் தான் இடம் பிடிச்சிருக்கு. புயல் மற்றும் மேலடுக்கு சுழற்சியால் இங்க கனமழை பொழியும் அப்படின்னு சொல்லப்படுது. 7ஆம் இடத்துல திருவள்ளூர் தான் இடம் பிடிச்சிருக்கு. சென்னைக்கு அருகாமையில் இருப்பதும் வடகிழக்கு பருவமழை காலங்களில் கனமழையை எதிர்கொள்கிறது. 6ஆம் இடத்துல சென்னை தான் இடம் பிடிச்சிருக்கு. வடகிழக்கு பருவமழை காலங்களில் சென்னை கனமழையை எதிர்கொள்கிறது. 5ஆம் இடத்துல தூத்துக்குடி தான் இடம் பிடிச்சிருக்கு. புயல் மற்றும் தாழ்வு மண்டலம் ஏற்பட்டாலே கடலோர பகுதியான தூத்துக்குடி கனமழையை எதிர்கொள்கிறது. திருநெல்வேலி 4ஆம் இடத்தை இடம் பிடிச்சிருக்கு. மலைகள் மற்றும் கடலோர பகுதி என்பதால் கனமழையை எதிர்கொள்கிறது. 3ஆம் இடத்துல கோயம்புத்தூர் தான் இடம் பிடிச்சிருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலைக்கு அருகாமையில் இருப்பதாலே கனமழையை எதிர்கொள்கிறது. 2ஆம் இடத்துல கன்னியாகுமரி தான் இடம் பிடிச்சிருக்கு. தென்மேற்கு மற்றும் வடகிழக்கு பருவமழை காலங்களில் கனமழையை எதிர்கொள்கிறது. முதல் இடத்துல நீலகிரி மாவட்டம் தான் இடம் பிடிச்சிருக்கு. கனமழைக்கு என்ன காரணம் தெரிஞ்சா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நீங்க எந்த மாவட்டத்தில் இருக்கீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஏரியாவில் கனமழை அப்படின்றதையும் கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. பாய்.